ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உடையவரின் உபதேச மொழிகள், சரம சந்தேசம், விரோதி பரிகாரங்கள், தொகுப்பு, விளக்கம். ஞான பக்தி வைராக்கியங்களில் பழுத்த மகான்களை அவர்களின் பிறப்பு முதலானவைகளை கணிசியாமல் பரம பூஜ்யர்களாக உத்தேசியர்களாக கருதி பூஜிக்க வேணும். முன் வார்த்தையின் தொடர்ச்சியே இது. திருமாலையில் கடைசி சில பாசுரங்களின் சாரார்த்தம் இது. சாமானியர்களுடைய பிராகிருதர்களுடைய வீடுகளில் பெருமாள் தீர்த்தம் கூட ஸ்வீகரிக்க கூடாது. முப்பத்தி நான்காம் வார்த்தையின் தொடர்புள்ளதாக இதை கொள்க. ஸ்வரூப ஞானமில்லாத பிராகிருதர்களை சாமான்யர், சம்சாரி என்பர். பிராகிருத விஷயங்களில் ஊன்றியிருப்பவர் பிராகிருதர். இவர்களும் பிரயோஜனாந்தரங்களை உத்தேசித்து பகவதாராதனம் பண்ண வாய்ப்புண்டு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.